கரூரில் தடுப்பூசி இரண்டாவது நாளாக இன்றும் இல்லாததால் அதிகாலை முதல் காத்திருந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். கரூரில் உள்ள பசுபதீஸ்வரர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கொரோனா தடுப்பூசி போடும் மையத்தில் அதிகாலை முதல் காத்திருந்த பொதுமக்களுக்கு இரண்டாவது நாளாக கொரோனா தடுப்பூசி இல்லாததால் பொதுமக்கள் ஏமாற்றம். மேலும் தகவல் பலகையில் மறு அறிவிப்பு வரும் வரை காத்திருக்கவும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதையும் கூட பொதுமக்கள் பொருட்படுத்தாமல் இன்று டோக்கன் ஆவது வழங்கப்படுமா என்று காத்திருந்தனர். இந்த நிலையில் karur நகர போலீசார் இன்று தடுப்பூசி இல்லை என்று கூறிய பிறகு பொதுமக்களை சிறிது நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பின்னர் அவர்கள் ஏமாற்றத்துடன் கிளம்பிச் சென்றனர்.
வா வா. எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு ராஜா. ரெண்டு நிமிஷம்.
நாங்கள் இன்றைக்கி டேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க ஆக்சுவலாக. சரி.
நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டுல ஏதாவது ஒரு நாள். நாளைக்கெல்லாம் தெரியாது, இப்போதைக்கு ஊசி எதுவுமே கிடையாது. நாளைக்கு ஒரு ஏழு மணிக்கு
டோக்கன் கொடுத்துருக்காங்க. மூணாந்தேதி இருக்காங்க, எட்டாந்தேதி வரும்.
வந்துச்சுன்னா போட்டுருவாங்க. இன்னைக்கு இல்லை.